ஓம் நமோ நாராயணாயா. அனுமாருக்கு செந்தூரம் பூசி நாம் பார்த்திருக்கின்றோம். மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே கூட கொடிமரத்திற்கு பக்கத்திலே ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசியதை அடிக்கடி பார்ப்பது உண்டு. அந்த செந்தூரம் பூசி அதை சுற்றி வருகிற அடியார்களை எல்லாம் பார்க்கிறோம். எதற்காக அனுமனுக்கு செந்தூரம் பூசுகிறோம்? இது ஒரு அற்புதமான கேள்வி. வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் முடிந்து ராமர் சீதையோடு சிறப்பாக ஆட்சி பரிபாலனம் செய்து அயோத்தியிலே தங்கியிருக்கிறார். ஒரு நாள் இரவு அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று ராமனும் சீதையும் அவர்கள் அறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். முதலிலே சீதை சென்று விடுகின்றார். அதனைத் தொடர்ந்து ராமன் உள்ளே போகிற பொழுது வேகமாக ஆஞ்சநேயர் ஓடி வருகிறார். அம்மா போல உங்கள் மீது நானும் பக்தி வைத்திருக்கிறேன், எனக்கும் இந்த அறைக்குள் வருவதற்கு உரிமை உண்டு, நான் வருகிறேன் என்று உள்ளே நுழைந்த பொழுது ராமருக்கு அந்த இடத்திலே என்ன சொல்வது என்று புரியவில்லை. பிரம்மச்சரியத்தின் மொத்த வடிவமாக இருக்கிற அனுமன் இல்லற தர்மத்தை அவனுக்கு நான் எப்படி போதிப்பது? கணவன் மனைவியாக இருக்கிற நானும் சீத்தையும் தனி அறையிலே இருக்க போகிற இந்த நேரத்திலே அனுமன் இப்படி வருகிறானே என்று சொல்லி, ஒன்றுமில்லை, சீதையோட பக்தி உன்னுடைய பக்தி எல்லாம் ஒன்றுதான், ஆனால் பார், சீதை நெற்றியிலே செந்தூரம் அணிந்திருக்கிறாள், எனவே அவள் உள்ளே சென்றிருக்கிறாள், நீ செந்தூரம் அணியவில்லையே என்றாராம். உடனே அனுமன், செந்தூரத்திற்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறதா? அப்படியானால் அதனுடைய பெருமைதான் என்ன? அது நீ சீதா தேவியிடமே கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்லிவிடுகிறார். அன்று இரவு முழுக்க ஆஞ்சநேயருக்கு தூக்கம் வரவே இல்லை. அது என்னவாக இருக்கும், எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசிக்கிறார். மறுநாள் சீதா தேவியை சந்தித்த பொழுது வணங்கி, அம்மா, நீங்கள் நெற்றிகளே செந்தூரம் இடுகிறீர்களே, இதனுடைய தாற்பயம் என்ன? உடனே சீதை சொன்னார், நான் எதற்காக செந்தூரம் இடுகிறேன் தெரியுமா? இந்த செந்தூரத்தை இட்டுக்கொண்டால் கணவனின் ஆயுள் நீண்டு இருக்கும், அதனாலே தான் நான் செந்தூரம் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அவ்வளவுதான். அடுத்த வினாடி ஆஞ்சநேயர் ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார். அதோடு நின்றாரா? ஓடிப்போய் தன் உடம்பெல்லாம் செந்தூரம் பூசி கொடுக்கிறார்.